நம்ம ஈரோடு சூரம்பட்டி நால் ரோட்டில் டான் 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 SGT brand வேஷ்டி சட்டை மேட்சிங் செட்டு வாங்க போறோம். டான் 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 டான். நண்பரோட கல்யாணத்துக்கு போய்கிட்டு குரூப்பு சட்டை போட்டுக்கிட்டு கலக்க போறோம். டான் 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 டான். அட்ரா மச்சி, SGT brand வேஷ்டி சட்டை போட்டுக்கிட்டு டன் டக்கு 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 மாப்பிள்ளைக்கும் குரூப்பு சட்டை மேட்சிங் செட்டு கொடுத்துப்புட்டு டன் டக்கு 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 சூப்பரான போய் கல்யாணத்துல கலக்க போறோம். Don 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 Don. SGT brand வேஷ்டி சட்டை இன்னா கலக்கல் தானே, கலக்கல் தானே. நம்ம SGT brand வேஷ்டி சட்டைனாலே சூப்பர் தானே, சூப்பர் தானே. நம்ம நண்பர்களுக்கு அனைவருக்கும் மேட்சிங் செட்டு சூப்பரா செட் ஆகுமே. டான் டான் டான். மாப்பிள்ளையோட நாங்களும் சேர்ந்து கல்யாணத்துல கலக்க போறோம். டான் டான் டான். நம்ம SGT brand வேஷ்டி சட்டை இன்னா கலக்கல் தானே. நம்ம SGT brand வேஷ்டி சட்டை இன்னா சூப்பர் தானே. நம்ம SGT brand வேஷ்டி சட்டை இன்னா கலக்கல் தானே.